கொடிய விஷமுள்ள பாம்புட்ட இருந்து மதுரை நகரை எப்படி வந்து சிவபெருமான் வந்து காப்பாற்றினார் என்பதை இப்போ வந்து நம்ம பார்ப்போம். குலோத்துங்க பாண்டியனின் மகன் அனந்த குணபாண்டியனின் காலத்தில் பாண்டிய நாடு சிவபெருமானின் திருவேடம் போல் திகழ்ந்தது. இதனால் பெருமை கொண்ட சமண முனிவர் எண்ணாயிரக்கணக்கானவரும் ஒன்று கூடி பாண்டியனை அழிக்க வேள்வி ஏற்றினர். அவ்வேள்வி தீயில் கொடிய அரக்கன் தோன்றினான். அவனிடம் பாண்டியனையும் மதுரையையும் விழுங்கிவிட்டு வருமாறு ஆணையிட்டனர். அவ்வரக்கன் தேவர்களும் நவகிரகங்களும் அஞ்சும் கொடிய பாம்பின் உருவம் தாங்கி மதுரை நகரின் மேற்கு திசை நோக்கி புறப்பட்டான். உலகத்தையே விழுங்கி விடுவது போல் தன் பெரிய வாயை திறந்து கொண்டு விஷமூச்சு விட்டு கொண்டு வரும் பாம்பைக் கண்டு அஞ்சிய மக்கள் மன்னரிடம் முறையிட்டனர். சோமசுந்தர கடவுளை தொழுது அவரது கருணை துணையுடன் தனி ஒருவனாய் வில்லும் அம்புமாய் புறப்பட்டான் பாண்டியன். கொடிய அம்பை விட்டு பாம்பை கொன்றான். துடித்து விழுந்த பாம்பு இறக்கும் போது கொடிய ஆலகால விஷம் போன்ற நஞ்சினை கக்கியது. விஷம் நகர் முழுவதும் பரவி மக்கள் அனைவரும் உடல் கம்பித்து உயிர் ஊசலாட மயங்கினர். இது கண்டு அஞ்சிய பாண்டியன் இறைவனிடம் முறையிட்டான். கருணாகரனான சிவபெருமான் தனது திருமுடி மீது அமர்ந்துள்ள சந்திரன் அமுதங்களில் ஒரு துளியை மதுரை நகர் மீது சிந்த செய்தார். அமுதம் விஷத்தின் வலிமையை ஒடுக்கி நகரை தூய்மையாக்கியது. மக்கள் பழைய நிலைக்கு பெற்று எழுந்தனர். நன்றி.